அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே ஷிரடி சாய்பாபா ஆரக்கல் டெக்கில் இருந்து இல்லாமல் வேறு ஒரு டெக்கில் இருந்து இன்றைக்கி சாய்பாபா நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு இந்த ரீடிங் பார்ப்போம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக எந்த கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ளே இருக்கிற ஏதாவது கேள்விகள், குழப்பங்களுக்கு தீர்வாக நீங்கள் பாபா கிட்ட கனெக்ட் ஆகிட்டு ஸோ கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ செட் 1க்கான ரீடிங் பார்த்துருவோம். செட்டு 1க்காக என்னென்னு பார்ப்போம். வாவ், ரொம்ப அழகான மெசேஜ் செட்டு 1 சூஸ் பண்ணவங்களுக்கு. அதாவது ஒளி, உங்களுக்குள்ளே வந்து நிறைய கேள்விகள், குழப்பங்கள், அது அப்படியே உங்களை ஒரு இருளுக்குள்ளே வச்சுருக்கு. ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒளி ஒளிர ஆரம்பிக்கும் போது உங்களுக்கான எல்லா விடைகளும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒளியாக ஷைன் ஆக போகிறது உங்கள் குழப்பங்களுக்கு, கேள்விகளுக்கு விடையாக உங்களுக்கான குருவோ யாரோ அவங்க வந்து நிச்சயம் அந்த ஒளியை உங்களுக்குள்ளே பிரகாசிக்க செய்வாங்க அப்படின்றது நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், டிவைனிட்டி, அதாவது எல்லா மூமெண்ட்டுமே உங்கள் லைஃப்க்குள்ளே தெய்வீகமாக இருக்குது. ஒவ்வொரு நொடியுமே தெய்வீகத்தோட அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய இந்த பட்டாம்பூச்சிக்கான விஷயங்கள் பார்க்கும்போது உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சு, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், மாற்றம் ஒன்று வரப்போகுது அப்படின்றது ரொம்ப சிம்பாலிக்காக உங்களுக்கு அழுத்தமாகவும் பாபா கொடுத்துருக்காரு. ஸோ செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு உண்மையிலேயே இந்த மெசேஜ் 100% பொருந்தும்னு நம்புகிறேன். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys. Jai Sairam. Okay, set 2க்கான reading பார்த்துருவோம். ஆஹா, கம்பேஷன் அப்படின்னா இரக்கம். அதாவது இரக்கம்ன்றது வந்து உங்களுக்காகவும் காட்டணும். அதாவது உங்களுடைய ஆன்மாவோட அந்த அரவணைப்பும் நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த அரவணைப்பு உங்களுக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி நீங்கள் அடுத்தவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்றது சாய்பாபா சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நர்ச்சர், உங்களை நீங்கள் எப்படி சொல்கிறது, நர்ச்சர் மீன்ஸ் எக்ஸாக்டாக சொல்லணும்னா வளர்க்குறது. ரொம்ப பாதுகாப்பாகவும் உங்ககிட்ட இருந்தால் எனக்கு பாதுகாப்பு, அந்த அரவணைப்பே தனின்ற மாதிரி சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி உங்களை நீங்களே நர்ச்சர் பண்ணிக்கணும், நீங்கள் அடுத்தவங்களுக்கும் பண்ணணுன்றது. உங்கள் ரெண்டு கார்டும் பார்க்கும்போது பாருங்களேன், செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த கார்ட்ஸ் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப தனிமையில் இருக்கீங்களா, இல்லை உங்களை சுற்றி ஆளுங்க இருந்தாலுமே உங்களுக்குன்னு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்களான்னு தெரியல. ஏன்னா நீங்களும் அப்படி இருக்கணும், அதை அடுத்தவங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்னும் போது ஒரு பக்கமாகவே நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னு தோணுது. எனக்கு மட்டும், எனக்கு மட்டும், எனக்கு மட்டும், ஏன் இப்படி, ஏன் இப்படி, எனக்கு யாருமே இல்லை, இந்த கேள்விகள், இந்த ஏக்கங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இருக்குன்றது மட்டும் தெரியுது. நீங்கள் எப்படி உங்களுக்காக ஒன்று எதிர்பார்க்குறீங்களோ உங்கள் மூலிமா நீங்கள் அடுத்தவங்களுக்கும் இதே இரக்கமும் அந்த நர்ச்சரும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது சாய்பாபா உங்களுக்கு ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காருன்னு தான் தோணுது. ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ஷிரடி சாய்பாபா மெசேஜ் இதுதான். ஜெய் சாய்ராம். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys. Jai Sairam.